السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد الله العظيم ونصلي وصلي رسوله النبي الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من صام يوم عرفة كان له كفارة سنتين، ومن صام يوم من المحرم فله بكل يوم 30 يوما. صدق رسول الله صلى الله عليه وسلم. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وبدعة ضلالة في النار، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. அருள் அன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகிறேன் அல்லாஹ். அல்லாஹுடைய சலாத் என்னும் கருணை சலாம் என்னும் ஈடேற்றம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம்ம அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவோடு உண்டாவதென துவா செய்தவனாக, ஈதுல் மசாக்கின் என்று சொல்லக்கூடிய ஏழைகளின் பெருநாளான ஜுமாவுடைய தினத்திலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அருள்மழை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையின் மூலமாக அல்லாஹ் தெளிவுபடுத்துவதெல்லாம் இன்ன ஐத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய பதிவு புத்தகமான லவ்ஹுல் மஹ்ஃபூழ் என்று சொல்லக்கூடிய எழுதுகோலால் எழுதப்படக்கூடிய அந்த ஏட்டில் அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே மாதங்களின் எண்ணிக்கை 12 என்றும் அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை என்றும் அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். மேற்குறிப்பிட்ட வசனத்திலே கூறிய அந்த 4 மாதங்களில் ஒரு மாதம்தான் இந்த சிறப்புமிக்க முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதம் சிறப்பு ஏற்படுவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் யௌமுல் ஆஷுரா. ஆஷுரா என்று சொல்லக்கூடிய வெற்றியின் திருநாள், வெற்றியை தேடித்தந்த இந்த திருநாள் யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள் வரக்கூடிய காரணத்தினால் இந்த மாதம் சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கிறது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த மாதத்தை நீங்கள் அடைந்தால், அதிலும் குறிப்பாக முஹர்ரம் மாதத்திலே நீங்கள் முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளை அடைந்தால் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்க சொல்லுகிறார்கள் என்று வரலாற்றை நாம் கொஞ்சம் சற்று ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சிறப்புகள் பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு நபிமார்களும் இந்த யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய 10ஆம் நாளில் தான் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். 10ஆம் நாளில் தான் அல்லாஹ் வெற்றியை கொடுத்திருக்கிறான். அதனால்தான் யௌமுல் ஆஷுரா, ஆஷுராவுடைய நாளான இந்த 10ஆம் நாள் முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாளை நீங்கள் அடைந்தால் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்க முடிகிறது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்ன அந்த வெற்றி, ஆஷுரா தினத்திலே என்ன நிகழ்ந்தது என்று நாம் வரலாற்றை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால், வகீல லி அன்னல்லாஹ தஆலா அக்ரம ஃபீஹி அஷரத்து மினல் அன்பியாஇ அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பி அஷ்ரின் கராமாத்தின். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த 10ஆம் நாளில்தான் நபிமார்களுக்கு அல்லாஹ் சில நபிமார்களுக்கு ஈடேற்றத்தை கொடுத்தான். சில நபிமார்களுக்கு ஈடேற்றம் பெற்றார்கள். அதிலும் குறிப்பாக அல் அவ்வல் வ மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபஇன்னஹு நுஸ்ரி ஃபீஹி வ குலில் வ ஃபுலிகல் பஹ்ரு லஹு வ குரிக ஃபிர்அவுனு வ ஜுனூதுஹு. முதல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இது புகாரியுடைய ஹதீஸ், புகாரியில வருகிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவியை கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு குர்ஆனிலே மிக பிரசித்தி பெற்ற வரலாறு. எல்லா நபிமாருடைய வரலாற்றிலும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறும் கூட. கிட்டத்தட்ட ஃபிரௌனுடைய கோட்டையை ஆடி அசைத்தவர்கள் தன்னை ரப்பு என்று சொன்னவன் ஃபிரௌன். எப்படி சொன்னான்? அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் இறைவன் என்று சொன்னான். அவனுடைய கோட்டையே தகர்த்தெறிந்து அவனை சின்னாபின்னமாக ஆக்கி ஒன்றுமில்லாதவனாக ஆக்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பனி இஸ்ரவேலர்களை காப்பாற்றி கொண்டு வந்தார்கள் அல்லவா? அவர்களை நைல் நதியிலே விடப்பட்ட அந்த மக்களை காத்து கொண்டு வந்து விடுதலையை பெற்று தந்தார்கள் அல்லவா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஃபிரௌனுக்கு மௌத்துடைய பயத்தை ஏற்படுத்தினார்கள் அல்லவா? அவன் அந்த நதியிலே முழுகடிக்கப்பட்டான் அல்லவா? அந்த முழுகடிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தார்கள் ஈடேற்றம் பெற செய்தார்களே, அந்த நாள் தான் முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள், யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய ஆஷுரா நாளுடைய 10ஆம் நாள். அதனால யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, யகூதிகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி ஒரு ஈடேற்றம் கிடைச்சிருச்சு, அதனால என்ன செய்வாங்க? கொண்டாடுவாங்க, கொண்டாடுவாங்க. இதை ஒரு பெருநாளை போன்று செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னப்பா யகூதி எல்லாம் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்காங்களே, ஏதோ பெருநாளா என்று கேட்க, ஆம் பெருநாள் தான். எதனால் பெருநாள்? எங்களை ஈடேற்றம் பெற செய்ததினால், எங்களை ஃபிரௌனிடத்திலிருந்து காப்பாற்றி எங்களை ஈடேற்றம் பெற செய்தார்களே, அதனால் இதை நாங்கள் பெருநாளாக ஆக்குகிறோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எனக்கு நன்கு அறிந்தவன்.
உங்களை விட எனக்கு நன்கு அறிந்தவன், அவர்களை பின்பற்றுவதிலே உங்களை விட அதிக தகுதி உள்ளவன் என்று சொல்லிவிட்டு சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், யூதர்கள் யகூதிகள் என்ன செய்கிறார்கள்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக கொண்டாடுகிறார்கள். நீங்க நோன்பு வைங்க. வஹாலிஃபுல் யஹூத வன் நஸாரா, யூதர்களுக்கும் யகூதிகளுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள், நஸ்ரானிகளுக்கும் மாற்றமாக செய்யுங்கள். அவர்கள் இந்த 10ஆம் நாளை பெருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நீங்க என்ன செய்யுங்க, 2 நாள் நோன்பு வைங்க. அதனால்தான் 9 10 அல்லது 10 11 அவங்களால மட்டும்தான் கொண்டாட முடியுமா? நாம் என்ன செய்வோம்? நோன்பு வச்சு அதை கொண்டாடுவோம், நோன்பு வைப்போம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இரண்டாவது நபிமார்களிலே இரண்டாவது நபியாக இருக்கக்கூடியவர்கள் அஸ்ஸானி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்தௌது சஃபீனத்து அலா ஜூதி ஃபீஹி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றிலே சிறப்புமிக்க நபிமார்களில் ஒருவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இந்த உலகத்திலே 950 ஆண்டுகள் மார்க்க பிரச்சாரம் செய்தவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். 950 ஆண்டுகள் இந்த உலகத்திலே மார்க்க பிரச்சாரம் செய்தாலும் அவர்களுடைய மார்க்க பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மிகச் சொற்பமானவர்கள். அல்லாஹ் பார்த்தான், ஒரு கட்ட ஆட்சி நபிமார்களுக்கு சோதனை ஏற்படும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும். சோதனை தலை தூங்கும் பொழுது தாங்க முடியாத ஒரு சோதனை ஏற்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சொன்னா, நபியே ஒரு கப்பலை தயார் செய்யுங்க, ஒரு கப்பலை தயார் செய்யுங்க. அந்த கப்பல் என்ன செய்யுங்க, எல்லா ஜீவராசிகளையும் ஏத்தீங்க, எல்லாம் ஒவ்வொரு ஜோடி ஏத்தீங்க, எல்லாம் ஒவ்வொரு ஜோடியா ஏற்றப்பட்டு அந்த மலை ஜூதி என்று சொல்லக்கூடிய மலையில் ஒதுங்கிய நாள் யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அதனால என்ன செய்வாங்க, அந்த மக்கள் கொண்டாடுறாங்க. ஆக ஒவ்வொரு நபிமாருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டுதான் இருந்தது. அதற்கடுத்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு, ஒவ்வொரு நபிமாருடைய வரலாறு நமக்கு ஏதாவது ஒரு படிப்பினையை கொடுக்கும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறும் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது, ஒரு படிப்பினையாக இருக்கிறது. ஒவ்வொரு நபிமாருடைய வரலாற்றையும் இப்ப சொல்லிக் கொண்டே இருப்பதற்குண்டான நேரமும் சந்தர்ப்பமோ இது இல்லை. சுருக்கமாக இந்த நேரத்திலே பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஏதோ ஒரு காரணத்தினால் அல்லாஹ் மீது கொண்ட கோபத்தின் காரணமாக என்ன செய்றாங்க, கடலுக்கு போறாங்க.
அல்லாஹ்வுடைய கட்டளை நூஹ, அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் என்ன செஞ்சான்? என்னுடைய நபி வரார், அவரை நீ ஒரு மீனுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? மீனுக்கு உத்தரவு போட்டான். ஒரு மீனுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான், என்னுடைய நபி வரார், அவரை நீ பாதுகாத்துக்க. நேரா கடலுக்கு போனாங்க, மீன் முழுங்கிடுச்சு. கிட்டத்தட்ட 40 நாட்கள் என்ன செய்றாங்க? கடல்ல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசியும் அல்லாஹ் பார்க்க வச்சான். 40வது நாள் என்ன செய்றாங்க? கக்க வெளியில வந்து என்ன செய்யறாங்க? 40 நாள் கழிச்சு வெளியில வராங்க. அந்த வந்தாங்க பத்தியா, அந்த மீன் வயிற்றிலிருந்து விடுதலையான அந்த நாள் யௌமுல் ஆஷுரா, முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அடுத்து நான்காவது நபி, நபிமார்களிலேயே முதன்மையான நபியாக சையதுனா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், நம்முடைய ஆதிபிதா தந்தை, நம்முடைய தந்தை அவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் நாம். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளை, இந்த கனியை சாப்பிடக்கூடாது. ஒரு கனியை காட்டி அல்லாஹ் சொன்னா நீங்கள் இருவரும் சாப்பிடக்கூடாது. சைத்தானுடைய தூண்டல் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே அல்லாஹ் என்ன செஞ்சா? பூமியில கொண்டு வந்து என்ன செஞ்சான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அவையார ஹவ்வா அம்மா ரெண்டு பேரும் என்ன செஞ்சான்? அல்லாஹ் தனித்தனியா ரெண்டு பேரையும் கிடத்திட்டான். ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுறாங்க. பாவ மன்னிப்பு தேடி ஒரு கட்டம் வருது. எந்த அளவுக்கு அவங்களுடைய பாவ மன்னிப்பு இருந்துச்சுன்னா, கடைசியா அவங்க கேட்ட துவா, ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பே ரஹ்மானே, வலம்னா அன்ஃபுஸனா, எங்களுடைய ஆன்மாக்களுக்கு நாங்கள் அநீதம் செய்து கொண்டோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்காவிட்டால், வ தர்ஹம்னா, எங்கள் மீது நீ இரக்கம் காட்டாவிட்டால், லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளர்களாகி விடுவோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க? தௌபா செஞ்சு அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடினாங்க. அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்ட நாள் யௌமுல் ஆஷுரா, முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அதற்கடுத்து நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு குர்ஆனிலே அல்லாஹ் தனி ஒரு சூறாவையே அல்லாஹ் வச்சுட்டான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து அவங்களுக்காக ஒரு சூறா. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில அந்த சகோதரர், தங்களுடைய சகோதரர்கள் ரொம்ப அழகான நபிமார்களிலே அழகிய அப்படிப்பட்ட ஒரு அழகை அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்திருக்கான். பார்த்தால் அப்படியே பார்ப்பவர்கள் சொங்கி போய்விடுவார்கள், அந்த அளவுக்கு அழகு.
யாருக்கு தான் ஆசை வராது? ஒரு பெண்ணையே பார்த்தா நம்ம இவ்வளோ வர்ணனை செய்யறோம், ஒரு ஆணுக்கு இந்த அழகு அல்லாஹ் கொடுத்திருக்கான்ற போது யாருக்கு தான் என்ன செய்யாது, தோணாது? அருமையானவர்கள், அப்படிப்பட்ட ஒரு பேரழகனாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால தந்தை என்ன செய்யறாரு, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரே அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல மட்டும் ரொம்ப பாசத்தை கொட்டுறாரு. அது மற்ற சகோதரர்களுக்கு பிடிக்கல. உடனே என்ன செஞ்சுறாங்க, கிணத்துல தூக்கி போட்டுறாங்க. கிணற்றில் இருந்து அல்லாஹ் அவர்களை ஈடேற்றம் பெற வைக்கிறான், காப்பாற்றுகிறான். ஒரு வியாபார கூட்டத்தின் மூலமாக காப்பாற்றப்பட்டு ஈடேற்றம் பெற செய்தார்களே, அன்றைய நாள் யௌமுல் ஆஷுரா. இந்த ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அதற்கடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறந்த நாள். முஹர்ரம் மாதத்தினுடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளில் தான் பிறந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த வான் உலகிற்கு உயர்த்தப்பட்ட நாளும் இதே யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அதற்கடுத்து நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட நாள். எல்லாவற்றுக்கும் மேலாக நபிமார்களில் அதிகமாக பேசப்படக்கூடிய நபிமார்கள், குர்ஆனிலே பேசப்படக்கூடிய நபிமார்கள் இரண்டு நபிமார்கள். அதிலே முக்கியமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹஸரத் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம், ரெண்டு நபிமார்கள் வரலாறு தான் அதிகம். அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிறந்த நாள் யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அதற்கடுத்து நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கண் பார்வை கிடைத்த நாள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை யாக்கூப் தன்னுடைய மகனை எண்ணி நினைத்து நினைத்து அழுது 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 கண் பார்வை போய்விட்டது. அதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ஆடையை கொடுத்து என்னுடைய தந்தையிடத்தில் கொண்டு போய் கொடுங்கள் என்று சொல்லி அந்த ஆடையை வாங்கி கண்ணிலே ஒத்திக் கொள்கிறார்கள். கண்ணிலே ஒத்திக் கொண்ட உடனே அல்லாஹ் என்ன செய்தான், கண் பார்வையை கொடுத்துட்டான். அந்த பார்வை கிடைத்த நாள் யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாள். அதற்கடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்பின் பாவங்கள், மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய 63 ஆண்டு காலத்தில் ஒரு நாளில் கூட பாவத்தின் பக்கம் சென்றவர்கள் இல்லை. இருந்தாலும் அல்லாஹ் முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டதாக சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கப்பட்ட நாள் இந்த யௌமுல் ஆஷுரா. அருமையானவர்களே, அதுக்கடுத்து சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சோதனை நீக்கப்பட்ட நாள். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சோதித்தான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சான், பல்வேறு சோதனை கொடுத்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒரு சோதனை கொடுத்தான். என்ன சோதனை தெரியுமா? உடலிலே ஒரு சின்ன நோய், ஒரே ஒரு நோயை தான் கொடுத்தான்.
அந்த நோயினுடைய விளைவு என்னன்னு சொன்னா, எந்த அளவிற்கு நோயுடைய தாக்கம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அவர்களுடைய உடலிலே புழுக்கள் அரித்து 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 தங்களுடைய உடல்கள் எல்லாம் புழுக்கள் நிறைந்து விட்டன. கடைசி எங்க வந்துருச்சுன்னா நாவுக்கு வந்துருச்சு. அந்த புழுக்களுடைய தாக்கம் நாவுக்கு வந்துருச்சு. அது வரைக்கும் அல்லாஹ் இடத்துல ஏன் அல்லாஹ் என் நோய்க்கு குணமாக்குன்னு சொல்லி கேட்டதில்லை. இன்னைக்கு ஒரு தலைவலி வந்துட்டா கூட நம்ம என்ன செஞ்சிடறோம், தொழுகை விட்டுறோம். ஒரு தலைவலி வந்துட்டாலே தொழுகை விட்டுறோம். ஜுரம் வந்துட்டா கேட்க வேணாம். இன்னும் சுகர் வந்துருச்சுன்னா நோம்பே கிடையாது. பிபி சுகர்லாம் வந்துச்சுன்னா நோம்பே கிடையாது. இப்படி நம்மளுடைய நிலை அது அல்லாஹ் பாதுகாக்கணும். நபிமார்களுக்குரிய அந்தஸ்து அடையணும்னு நினைக்கிற நாம நபிமார்களுடைய அடிச்சுவடியாக பின்பற்றணும். அதுல கூட நம்ம கம்சூர். இது அல்லாஹ்வுடைய நாம நினைக்கிறோம். நிறைய பேருடைய எண்ணங்கள் அதுதான். நேரா உலகத்துல வாழணும், மௌத்தா போகணும், சொர்க்கத்துக்கு போயிடணும். என்னமோ நம்ம வீட்டு கதை பங்களா மாதிரி போன உடனே அப்படி திறந்து அப்படி உள்ள போயிடுற மாதிரி. எத்தனை நபிமார்களுக்கு எவ்வளவு சோதனை, சஹாபாக்கள் எவ்வளவு சோதனை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நோயினுடைய தாக்கம் ஏற்பட்டு இவ்வளவு சோதனையில கூட என்ன செய்யல, என் நோயை குணமாக்குறான் நல்லா இடத்துல கேட்கலையே. எப்ப தெரியுமா கேட்டாங்க? எப்ப கேட்டாங்க தெரியுமா? நாக்குல புழு அரிச்சிடுச்சு. அப்படியே புழு நாக்கு அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப கேக்குறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய நோய் இவ்வளவு நாள் வச்சிருந்த, என் உடம்புல எல்லா பாகத்துல என்ன வந்துருச்சு, நோய் இருந்துச்சு, புழு அரிச்சிச்சு, நான் எதுவும் கேட்கல. இப்ப இந்த நாக்கு கிட்ட வந்துருச்சு. இப்ப கூட நான் ஏன் தெரியுமா கேட்கிறேன், நீ இந்த நாக்கில் புழு அரிச்சு அதனால உன்னை தஸ்பீ செய்ய முடியாமல் போய்விடுமோ, உன்னை தொழ முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக கேட்கின்றேன். இறைவா என்னுடைய நோயை நீ குணமாக்குன்னு சொல்லி எப்ப கேட்கிறாங்க? நாவுல புழு அரிச்சு கடைசி அந்தஸ்துல கேட்கிறாங்க, கடைசி நிலையில. அல்லாஹ் பார்த்தான், ஆஹா இவ்வளவு பொறுமையாளராய் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாஹ் பார்த்தான், நோயை குணமாக்கினான். நோய் குணமாக்கிட்டான். குணமாக்கப்பட்ட நாள் யௌமுல் ஆஷுரா. இந்த ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் குணமாக்கப்பட்டது மட்டுமல்ல, அவர்கள் இழந்த செல்வங்கள், சொத்துகள், மனைவி, மக்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் உடனே கொடுத்தான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. ஒரு சோதனைக்கு பிறகுதான் வெற்றி, ஒரு கஷ்டத்திற்கு பிறகுதான் அல்லாஹ் என்ன செய்வான், வெற்றியை கொடுப்பான். அருமையானவர்களே, நபிமார்களுடைய வாழ்க்கை ஹிஸ்டரி அப்படி பார்த்துக்கிட்டே வந்தோம் சொன்னா நாமெல்லாம் எம்மாத்திரன்றதை நம்ம யோசிக்கணும். அதற்கடுத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான் அல்லவா, அன்றைய தினம் யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாளில் தான்.
அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தனை நபிமார்களுடைய கௌமுகளும் இந்த யௌமுல் ஆஷுராவை பண்டிகை பிறநாளை போன்று கொண்டாடினார்கள். எனவே நாம் அப்படி செய்யக்கூடாது. காலிஃபுல் யஹூத வன் நஸாரா, யூதர்களுக்கும் நஸ்ரானிகளுக்கும் நாம் மாற்றம் செய்ய வேண்டும். எனவே நீங்கள் என்ன செய்யுங்கள், 2 நோன்பு வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நோன்புக்குரிய கூலி என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்றைய நாளில் வைக்கக்கூடிய நோன்புனுடைய கூலி என்ன அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 40 வருடங்கள், 40 வருடங்கள் செய்த பாவத்திற்கு பரிகாரம் ஒரு நாளுடைய நோன்பு. ஹதீஸ், புகாரியுடைய ஹதீஸ். 40 வருடம், 40 வருடத்தினுடைய சிந்தனை நமக்கு யோசிச்சு பாருங்க. 40 வருடத்தினுடைய பாவத்தின் பரிகாரம் இந்த 2 நாளுடைய நோன்பு. அருமையானவர்களே, ஆக இந்த யௌமுல் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய இன்றைய நாள் நமக்கு நோன்பு நோக்கக்கூடிய நாள். 2 நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நாள். ஏனென்றால் இத்தனை நபிமார்களுக்கு அல்லாஹ் ஈடேற்றத்தை கொடுத்தான். நமக்கு அந்த நம்பிக்கை இல்லையா? நமக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டானா? அது மட்டும் இல்லை, இந்த நாளில் நீங்கள் குடும்பத்திற்காக தாராளமாக செலவு செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யௌமுல் ஆஷுராவுடைய தினத்திலே இந்த 2 நாள் குடும்பத்திற்காக தாராளமாக செலவு செய்யுங்கள். அதை விட்டுட்டு பித்அத்தான அனாச்சாரமான எந்த காரியத்தையும் செய்வதற்கு ஷரியத்திலே இடமில்லை. அதிலும் குறிப்பாக பஞ்சா எடுப்பது, மாரில் அடித்துக் கொள்வது, இரத்தத்தை ஓட்டுவது, இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு சரியத்திற்கும் மார்க்கத்திற்கும் புறம்பான காரியம் என்பதை இந்த நேரத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இன்னைக்கு ஒரு கூட்டம் செஞ்சிட்டு இருக்கு, அதை மார்க்கம் என்று எண்ணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மார்க்கம் அல்ல. நோன்பு வைக்கிறது மட்டும்தான் மார்க்கம். ஏன்னா ஒடுக்கத்து புதனே இருக்க, ஒடுக்கத்து புதன் அன்னைக்கு ரொட்டி சுட்டு கொடுப்பாங்களே, அதுவே என்ன பிதாத்து. ஃபைன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைருல் ஹதியு ஹதியு முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொற்களில் மிகச் சிறந்த சொல் அல்லாஹ்வுடைய சொல், செயல்பாடுகளில் மிகச் சிறந்த செயல்பாடு நபியுடைய செயல்பாடுகள், நபியுடைய வழிமுறை. ஃபைன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி. அருமையானவர்களே, ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா, மார்க்கத்தில் புதிய புதிய செயல்கள் எல்லாம் பித்அத், வழிகேடு. ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா குல்லு முஹதஸத்தின் பித்ஆ, ஒவ்வொரு பித்அத்தும் வ பித்அத்து ضலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, இப்ப மார்க்கத்தில் இல்லாததெல்லாம் மார்க்கமாக்கி கொடக்கூடாது. பஞ்சா எடுப்பதோ, இந்த ஒடுக்கத்து புதன் செய்வதோ, இதுவெல்லாம் மார்க்கம் இல்லை. அது ஒரு கூட்டம் செய்து கொண்டிருப்பதனால் தான் நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. இதை அதை பார்த்து நீ நம்மால் செய்யறாங்க. இன்னைக்கு நம்மால் நிறைய பிதத்தான காரியங்கள்ல இதெல்லாம் ஒரு மார்க்கமாக எண்ணி செய்வதனால்தான் இதை நாம் இந்த நேரத்திலே வலியுறுத்த வேண்டிய காலத்தின் கட்டாயம் என்பதை நாம் இந்த நேரத்திலே உணர வேண்டும். எல்லாம் உள்ள அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று ஹாலிஃபுல் யஹூத வன் நஸாரா, யூதர்களுக்கும் நஸ்ரானிகளுக்கும் மாற்றம் செய்வது எதன் மூலமாக என்று சொன்னால் நோன்பின் மூலமாக. இதில் தான் நமக்கு வெற்றி இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் உணர்வோம், அவர்களுக்கு மாற்றம் செய்வோம். அந்த அடிப்படையிலே முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் 9, 10 அல்லது 10, 11 இந்த இரண்டு தினங்களும் நோன்பு நோற்போம். அதனுடைய நன்மைகளை அல்லாஹ் முழுமையாக நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.